அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல தேனி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். தேனி மாவட்டம் மதுரைக்கு அடுத்தபடியா தென் மாவட்டங்கள்ல முக்கியமான ஒரு மாவட்டம். இங்க மொத்தம் 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. தேனி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மதுரையிலேருந்து உசிலம்பட்டியும் சோழவந்தானும் அடிஷ்னலா ஆட் ஆகும். ஸோ இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்துதான் தேனி நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினரை தேர்ந்தெடுக்குது. ஆனா சட்டமன்றம்னு பார்க்கும்போது மாவட்டத்துக்குள்ள வருவது 4 சட்டமன்ற தொகுதிகள் தான். அப்போ நாடாளுமன்ற தொகுதியில 2 தொகுதி எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது இல்லையா, சோழவந்தானும் உசிலம்பட்டியும் ஆட் ஆகுது. அதுல சோழவந்தானும் தேனி மாவட்டத்துல இருக்கிற பெரியகுளமும் reserved seats for schedule caste. இப்போ எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் எடுக்குது, யார் வின் பண்ணுவா அப்படின்றத அடுத்தடுத்து இப்ப நம்ம லைனா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த தொகுதியில வெற்றி பெறுது அப்படின்றத சைட்ல வர லீடிங்ஸ் மூலமா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தேனி மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்றத இப்ப பார்ப்போம். 4 தொகுதிகள் வருது. ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடி நாயக்கனூர், கம்பம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள். இதுல ஆண்டிப்பட்டி, பெரியகுளம் ஃபுல்லா ரூரல் சீட்ஸ், அதாவது கிராமப்புறங்களை 90% உள்ளடக்கின தொகுதிகள். போடி நாயக்கனூரும் கம்பமும் அர்பன் சீட்ஸ், அர்பனை வந்து உள்ளடக்கி வருகின்ற தொகுதிகள், நகர்ப்புறத்தை உள்ளடக்கின தொகுதிகள். இப்போ நம்ம ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில இருக்கிற அந்த சாம்பிள் சைஸ் இப்ப நம்ம பார்த்துடலாம். ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில 511 சாம்பிள்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல tvk 286, DMK 122, ADMK 91, others 12 வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. Percentage wise TVK 55%, DMK 24%, ADMK 17%, others 4%. So Andipatti அப்படின்றது 90% வந்து கிராமப்புறங்களை உள்ளடக்கி இருந்தாலும் மாற்றம் அப்படின்ற சென்டிமெண்ட் அங்க ரொம்ப ரொம்ப அதிகமாவே தெரியுது. மக்கள் வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க. இப்போ 1977ல எம்ஜிஆர் அவர்கள் புது கட்சி ஆரம்பிச்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு 234 தொகுதியிலையும் கூட்டணியோட சேர்ந்து கண்டெஸ்ட் பண்றாரு. அப்போ இந்த தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து சங்கரன் கோவில் ஆகிய தொகுதிகளும் இது கூட ஒருங்கிணைஞ்சிருந்தது, மதுரையும் இது கூட சேர்ந்துதான் இருந்தது. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான் இந்த இடத்துல வந்து பலமான ஒரு கட்சியா இருந்தது. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் வந்து தன்னோட கட்சியை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வரும் பொழுது ஒட்டுமொத்தமா இந்த தேனி மாவட்டத்துல எந்த சமூகம் பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த சமூகம் மிகப்பெரிய அளவுல வந்து பேக்கிங்கா மாறுச்சு அதிமுகவுக்கு. அதற்கு காரணம் என்னன்னா அவங்க காங்கிரஸோட ஓட்டர்ஸ், அவங்களுக்கு டிஎம்கேவை இயல்பாவே பிடிக்காது. அப்படின்னும் போது ஒரு புது ஆப்ஷனா காங்கிரஸ்னால டிஎம்கேவை டிஃபீட் பண்ண முடியாது. 1977ல நடந்ததை சொல்றேன். காங்கிரஸ்னால டிஃபீட் பண்ண முடியாது. அப்போ காங்கிரஸ்னால முடியாத ஒரு விஷயத்த அதிமுக பண்ணும் அப்படின்னு அவங்க எம்ஜிஆர் ட்ரஸ்ட் பண்ணதுனாலதான் அதிமுகவுக்கு கம்ப்ளீட்டா பேக்கிங்கா மாறி அதிமுகவை ஜெயிக்க வச்சாங்க.
ஸோ அதனால பாதிக்கப்பட்டது யாருன்னா காங்கிரஸ் தான். ஏன்னா காங்கிரஸோட ஓட்டர்ஸ் தான் அவங்க. அப்படியே அவங்க அதிமுக ஷிஃப்ட் ஆனோடனே காங்கிரஸ் அங்க வந்து நிலை பெற முடியாம டெபாசிட் எழுந்து படுதோல்வியை சந்திச்சது. அதுக்கப்புறம் திமுக வர்சஸ் அதிமுக அப்படின்னு களம் மாறிடுச்சு. ஸோ அந்த ஓட்டர்ஸ் இயல்பாவே அவங்க வந்து ஆன்டி டிஎம்கே போல்ஸ் தான். இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அங்க டிடிவி தினகரன் தேனி லோக்சபால கண்டெஸ்ட் பண்ணாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட 29% கிட்ட ஓட்டு எடுத்தாரு. அதற்கு காரணம் என்னன்னா அதெல்லாம் அதிமுக ஓட்டு தான். அது ஏன் அதிமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகலைன்னா அவங்க இபிஎஸ் தலைமையிலான அதிமுகவை இதிமுக அப்படின்னு பாக்குறாங்க. அதனால அவங்க அங்க ஓட்டு போட விரும்பல. அதே மாதிரி திமுகவுக்கு அவங்க எப்பவுமே அகேன்ஸ்ட் தான். அதுல சில பகுதி வேணா திமுகவுக்கு ஓட்டர்ஸ் வந்து மாறி இருக்கலாம். பட் பெரும்பாலானவங்க அங்கேயும் போகல. இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கும் போட முடியாம தான் மூணாவதா நின்ன போல்சா நின்ன டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவர் ரெண்டாவது இடம் வரைக்கும் ஆர்கனைசேஷனே இல்லாம அவ்வளவு தூரம் வந்தாரு. சோ இதுல இருந்து நம்மளுக்கு தெரியறது என்னன்னா, அந்த சமூகம் ஒரு மாற்று சக்தியை எதிர்பார்த்துட்டு இருக்கு. அந்த சமூகம் நாம் தமிழரை ஆதரிக்கல, அந்த சமூகம் டிஎம்டிகேவை ஆதரிக்கல, அந்த சமூகம் இதுக்கு முன்னாடி எழும்பி வந்த எத்தனையோ மூன்றாவது கட்சிகளை ஆதரிக்கல. ஆனா இப்போ அவங்க டிவிகேவை ஆதரிக்கிறத கண்கூடா எங்களால தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. சோ ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி என்ன மணி கொடுத்து என்ன கேன்வாஸ் பண்ணி மக்களை ஏமாத்தினாலும் இந்த முறை அந்த தொகுதியில tvk உறுதியா 40% மேல வாக்குகளை பெறும். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பத்தி நான் வீடியோ போடுறேன். 55% வாக்குகளை ரூரல்ல எடுக்குது. அதுதான் பெரிய விஷயம் இங்க. So good candidate selection is needed for tvk and all other parties also. So next Periyakulam சட்டமன்ற தொகுதி 325 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். DMK 126, tvk 100, ADMK 88, others 11. DMK 38%, tvk 31%, ADMK 27%, others 4%. So Periyakulam சட்டமன்ற தொகுதியில டிவிகேக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. அதனாலதான் இந்த ட்ரெயிலிங் வருது. பெரியகுளத்தை பொறுத்த வரைக்கும் இன்கம்பன்ட் எம்எல்ஏ இருக்காரு. அவருக்கு தான் மறுபடியும் டிஎம்கேல சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். டிஎம்கே வின் பண்ண சீட்டு தான் இது. ஏடிஎம்கே கிடையாது. தேனியில வந்து ஏடிஎம்கே நாடாளுமன்றத்திலையும் கிடையாது, சட்டமன்றத்திலையும் கிடையாது தான். அது வந்து நீங்க என்ன பண்ணாலும் எப்படி கூட்டணி வச்சாலும் அந்த சமூகம் ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு ஓட்டு போடாது. அது வந்து நிதர்சனமா தெரிஞ்சு போச்சு. மீதி இருக்கிற அந்த சோசியல் இன்ஜினியரிங் அது எல்லாமே பண்ணி தான் டிஎம்கேனால ஓட்டு எடுக்க முடியும். அவங்களுக்கு ஆப்ஷன் தேடிட்டு இருக்கும்போது டிவிகேக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கு, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பா இருக்கு. மூணாவது போல்ஸ் பின்னாடி அவங்க அணிவகுத்து செல்றாங்க. அதிமுக ஓட்டர்ஸ் தான் அவங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். அதிமுக ஓட்டர்ஸ் தான் அவங்க. 2021க்கு அப்புறமே அவங்க வெளியில வந்துட்டாங்க அதிமுக விட்டு. நாடாளுமன்றத்திலையும் பார்த்தோம் அதிமுக டெபாசிட் இழந்துச்சு. வலுவா இருந்த ஒரு மண்டலம் அதிமுகவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்த அந்த கம்யூனிட்டி இப்ப அதிமுக விட்டு மூணாவது சக்தியை தேடிட்டு இருக்கு. சோ அதுதான் இதுல நிதர்சனமா தெரியுது, அதிமுக ரொம்பவே பலவீனப்பட்டு போச்சு இந்த பெரிய குளத்துல.
tvk அதிமுகவோட ஓட்டை தான் எடுக்குது. இன்னும் ஃபர்தரா அது எடுக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ அதிமுக உறுதியா சிங்கிள் டிஜிட் இந்த தொகுதியில போகும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அஸ் ஆஃப் now data படி 27% எடுத்திருக்கு. அடுத்த தொகுதி போடி நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதி. இங்க நம்முடைய முன்னாள் துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராகவும் இருந்திருந்தாரு. ஸோ அவருடைய தொகுதி இது. எம்எல்ஏவா 2021ல எலெக்ட் ஆனாரு. ஸோ இங்க அவருடைய செல்வாக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். போடி நாயக்கனூர்ல 507 சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். TVK 191, DMK 178, OPS ADMK 100, others 13, ADMK 25. So OPS ADMK வேற, இந்த ஏடிஎம்கே தனி. ஸோ இதுல நம்ம பார்க்கும்போது TVK 37%, DMK 35%, OPS ADMK 20%, others 3%, ADMK 5%. So OPS கம்ப்ளீட்டா அதிமுக தான் அவர். அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அதிமுக. அதிமுக கேண்டிடேட் தனியா போட்டாலும் அவங்க வின் பண்ண போறது கிடையாது. ரெட்டலை சிம்பிளுக்கே ஓட்டு விழல 2024ல. பார்லிமெண்ட்ல விழலைன்னா சட்டமன்றம் கம்ப்ளீட் வாஷ் அவுட் ஆயிடும் எந்த கேண்டிடேட் போட்டாலும். அவரால் 20% தான் எடுக்க முடியுது. ஏன்னா அந்த சமூகத்திற்கு எதிரான சமூகம் கன்சாலிடேஷன் இருக்கும். அந்த கன்சாலிடேஷன் 50-50 டிவைட் ஆகுது. பாதி அதிமுக பாதி தவெக போகுது. அப்போ ஓபிஎஸ் 20% சமூக வாக்குகளை எடுத்தாலும் மீதி இருக்கிற 10 to 15%ல tvk ஒரு 11% கூட புல்லப் பண்ணி எடுக்கும்போது ஈஸியா 37% ரீச் பண்ணிடுது. ஸோ இங்க ஃபர்தர் வந்து ஏடிஎம்கே கிட்ட இருந்து இங்க ஓட்டு இல்லை, இதுக்கப்புறம் ஏடிஎம்கே இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை இந்த தொகுதியில. அதனால ஓபிஎஸ் அவர்களுடைய வாக்கு எந்த அளவுக்கு tvkக்கு ஷிஃப்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு tvkக்கு இங்க பலம் இருக்கு. இது டைட் சீட் தான், பட் tvkக்கு எட்ஜ் இருக்கு. நகர்ப்புற வாக்குகள் ஒரு 70% கிட்ட tvkக்கு புல்லாகுது, அதாவது tvk side போகுது. ஸோ அடுத்தது கம்பம் சட்டமன்ற தொகுதி, கடைசி தொகுதி. 393 சாம்பிள்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம். TVK 178, DMK 136, ADMK 66, others 13. TVK 45%, DMK 34%, ADMK 17% and others வந்து 4%. கம்ப்ளீட்டா நம்மளுக்கு தெரியிற விஷயம் என்னன்னா, இந்த தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் tvk வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு தான் களம் இருக்கு. டிஎம்கேக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, மக்கள் ஆதரவு இல்லை, அந்த ஸ்ட்ரக்சரல் ஓட்ஸ் இல்லை. உங்களுக்கு புரியுது இல்ல? அப்போ வந்து tvkக்கு கிடைக்கிற ஓட்ஸ் எல்லாமே ஏடிஎம்கேனுடைய பாரம்பரிய வாக்குகள். அப்போ இந்த ட்ரிபிள் கார்னர் ஃபைட் தான் இதை சொல்ல முடியும். ஏடிஎம்கே வந்து பெரியகுளம் எஸ்சி ரிசர்வ்டு தொகுதியில மட்டும்தான் ஒரு ஃபைட்டை கொடுக்குதே தவிர மற்ற இடங்கள்ல இருமுனை போட்டியா தான் இருக்கு. ஸோ இருமுனை போட்டியில தவெகவுக்கு அதிமுகவினுடைய ஓட்டர்ஸ் வராங்க. ஏன்னா அவங்க திரும்ப போக போறது கிடையாது அந்த தலைமை மாறுற வரைக்கும்.
ஒருவேளை அவங்க ஒன்ஸ் tvkவை பேக்கப் பண்ணிட்டாங்கன்னா, வாக்குகள் போட்டுட்டாங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு அந்த கட்சி பின்னாடி தான் நிற்பாங்க. எப்படி அதிமுக பின்னாடி நின்னாங்களோ, எந்த சமூக அடிப்படையிலான மோதல்களும் வராத வரைக்கும். ஸோ இந்த கம்பம் தொகுதியில கம்ப்ளீட்டா அதிமுகவை வந்து டேமேஜ் பண்ணி tvk லீட் எடுக்குது 45%. டிஎம்கே 34% எடுக்கிறதுக்கு காரணம் லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப ஹியூஜா இருக்கு. புது சக்தி வரும்போது டிஎம்கேக்கு ஓட்டு போட்டவங்களும் tvkக்கு ஷிஃப்ட் ஆவாங்க, அந்த ஒரு விஷயமும் இருக்கு. அதர்ஸ் வந்து எல்லா இது வரைக்கும் நம்ம பார்த்த எந்த மாவட்டத்திலையும் எந்த பாதிப்பும் அவங்க ஏற்படுத்தல. இந்த மாவட்டத்திலையும் அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு எதுவுமே கிடையாது. ஸோ கம்பம் தொகுதியில tvk சுவரா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் கொடுக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. ஸோ அடுத்து தேனியில வருகின்ற இந்த 4 சட்டமன்ற தொகுதிகளில் tvk 3 தொகுதிகள்லையும் டிஎம்கே ஒரு தொகுதியிலையும் லீடிங்ல இருக்காங்க. ஏடிஎம்கே ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது, அதற்கான ரீசன் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அதர்ஸ் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற மாட்டாங்க. ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுகவும் வெற்றி பெறாது. So TVK 42%, DMK 33%, ADMK 17%, OPS 5%, others 3%. So நம்ம தேனி மாவட்டத்தோட கருத்து கணிப்பினுடைய ஒற்றை வரி என்னன்னா, இங்க களம் தவெக வர்சஸ் திமுக அப்படின்னு இருக்கு. தாவேகாவினுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஹெவியா இருக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். கிராமப்புறங்கள்லயும் tvk லீடிங் வர்றதுக்கு காரணம் அதிமுகவினுடைய அதிருப்தி வாக்குகள். அந்த வாக்குகள் திமுகவுக்கு எதிரான வாக்குகள், அதனால திமுகவுக்கு டிரான்ஸ்பர் ஆக போறது கிடையாது. நாம் தமிழரை இத்தனை எலெக்ஷன்ல அவங்களுக்கு ஓட்டே போடாதவங்க இப்ப மட்டும் எப்படி போடுவாங்க? அவங்களுக்கு நாம் தமிழர் ஒரு ஆப்ஷனாவே அவங்க பார்க்கல. ஸோ அதனால அடுத்து எந்த ஆப்ஷனுமே இல்லைன்னும் போது விஜய் வரும்போது விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போல்ஸா அவங்க வந்து கையில எடுத்துட்டாங்க. விஜய் அவர்களால தான் இந்த சமூகம் வந்து அரசியல் ரீதியா தங்களினுடைய அடுத்த ஜெனரேஷனை வந்து நோக்கி போயிட்டு இருக்கு, அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் பாலிடிக்ஸை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இது சமூக அடிப்படையில நான் ஏன் சொல்றேன்னா அப்பதான் உங்களுக்கு அது புரியும். நம்ம மெரிலி டேட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம், அது உங்களுக்கு புரியாம போயிடும். அதனாலதான் சமூகம் அப்படின்னு நான் பேர் சொல்லாம அது ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ tvk 42% எடுத்து இந்த மாவட்டத்துல லீடிங்ல வருது. ஆஃப்டர் கிருஷ்ணகிரி தர்மபுரிலாம் 30+ தான் ஓச்சர் எடுத்தது. பட் இங்கே தான் ஒரு ஹியூஜ் லீட் எடுத்து வருது. ஸோ tvk வர்சஸ் டிஎம்கே அப்படின்னு தான் இருக்கு. tvk கம்ஃபர்டபுளா ஒரு 10% மேல திமுக விட கூடுதலா இந்த மாவட்டத்துல வாக்குகளை வாங்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாமலே இந்த லீடிங் வருது. கட்சிக்காரர்கள் நல்ல உழைச்சாங்க அப்படின்னா நிச்சயமா மாறி வரும். இது வரைக்கும் பார்த்த எல்லா ரிசர்வ்டு சீட்ஸ்லயும் tvk லீடிங் வந்தது. இங்க மட்டும்தான் tvkக்கு ஒரு ட்ரெயிலிங் வருது. அது உறுதியா கட்சிக்காரர்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். டிஎம்கே ஒரு கம்ஃபர்டபுள் ஃபைட்டை வந்து போடி நாயக்கனூர்ல கொடுத்தது. ஈவன் பெரியகுளத்துல கூட நல்ல ஒரு ஃபைட்டு தான் இருக்கு. கம்பத்துலயும் நல்ல ஃபைட் கொடுக்குது.
ஸோ இப்படிதான் இந்த தேனி மாவட்டத்தினுடைய களம் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது ரொம்ப கம்மியான சாம்பிள். நிறைய வீடியோல நான் சொல்லிட்டேன். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஸ்டாண்டர்ட்ஸ்னு ஒன்று, ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஃபார்முலால ஸ்டாண்டர்ட்ஸ்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க ஃபார் survey க்கு. 3 லட்சம் பேர் இருக்கிற ஒரு அசம்பிளி சீட்ல 500 பேர்கிட்ட சாம்பிள் கலெக்ட் பண்ணா அது 100% உறுதியா அந்த ட்ரெண்டை எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 2 லட்சம் பேர் இருக்கிற ஒரு அசம்பிளி சீட்ல தோராயமா ஒரு 400 சாம்பிள் அல்லது 300 சாம்பிளே ட்ரெண்டை நம்மளுக்கு சொல்லிடும். ஸோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி சயின்டிபிக் சாம்பிளிங் முறையில நாங்கள் வந்து பர்சன்டேஜ் அலாட் பண்றோம். இது புரியாமலும் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க. இது போல இன்னொரு கருத்து கணிப்பு முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.